குட்டி ஸ்டோரி. கலைமானும் குதிரையும். ஒரு காட்டில் ஒரு குதிரையும் கலைமானும் ஒரு நாள் சண்டை போட்டுச்சுங்க. அதனால கோபமான அந்த காட்டு குதிரை அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற வேட்டைக்காரர்கிட்ட போச்சு. எனக்கு ஒரு கலைமான் இருக்கிற இடம் தெரியும், அந்த இடத்துக்கு நான் உங்களை கூட்டிட்டு போறேன், அந்த மானை நீங்க வேட்டையாடணும்னு சொல்லுச்சு அந்த குதிரை. குதிரையோட பேச்சை கேட்ட அந்த வேட்டைக்காரன், எனக்கு சம்மதம், ஆனா எனக்கு காட்டுக்குள்ள நடக்க முடியாது, உன் முதுகுல சவாரி செய்ய இந்த கடிவாளத்தை உன் மேல போட்டுக்கிறேன்னு சொன்னான் அந்த வேட்டைக்காரன். எப்படியாவது அந்த கலைமானை பிடிக்கணும்னு நினைச்ச அந்த குதிரை அதுக்கு ஒத்துக்கிடுச்சு. உடனே தன்னோட கடிவாளத்தை எடுத்து அந்த குதிரை மேல போட்டு அது மேல உட்காந்து காட்டுக்குள்ள போனான் அந்த வேட்டைக்காரன். அந்த குதிரை சொன்ன இடத்துல இருந்த மானை வலை வீசி பிடிச்சான் அந்த வேட்டைக்காரன். உடனே என்னை விடுதலை பண்ணுங்கன்னு, என்னோட கடிவாளத்தை கலட்டுங்கன்னு சொல்லுச்சு அந்த குதிரை. ஆனா அதுக்கு அந்த வேட்டைக்காரன், எனக்கு உதவி செஞ்சாலும் ஒரு மானுக்கு நீ துரோகம் செஞ்சிருக்க, அதுக்கு தண்டனையா எனக்கு எப்பவும் சவாரி செய்ய நீ என்னோட அடிமையாவே இருன்னு சொன்னான் அந்த வேட்டைக்காரன். அப்பதான் அந்த குதிரைக்கு ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. தன்னுயிர்க்கு ஏன்னாமை தானறிவான் என்கொலோ, மண்ணுயிர்க்கு இன்னா செயல். அடுத்தவர் செய்த தீமை தனக்கு துன்பமானதை அனுபவித்து அறிந்தவன் அடுத்த உயிர்களுக்கு தீமை செய்ய எண்ணுவது என்ன காரணத்தால் அப்படிங்கிற விளக்கம் அந்த குதிரைக்கு நல்லா புரிஞ்சிச்சு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.